அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகின்றது. அதற்கான இருமுனை போட்டி பத்தி தான் பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, எல்லாருமே கேட்பீங்க, இது என்ன தம்பி எல்லாருமே மூன்று முனை போட்டின்னு சொல்றாங்க, இப்ப நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் நிராகரிச்சு விட்டு அப்படி சொல்றாங்க. ஒருவேளை நாங்க அதை ஆட்டத்துக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நான்கு முனை போட்டி தானே, ஆனா நீங்க எப்படி இருமுனை போட்டி அப்படின்னு நீங்க எல்லாரும் மனசுல என்னடா அந்த கேள்வி உங்களுக்கு வரது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா உண்மையிலேயே இங்கு தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகின்றது இருமுனை போட்டி தான். அது நான்கு முனை போட்டியோ இல்ல மூன்று முனை போட்டியோ கிடையாது. அது ஏன் அப்படின்றது ஒவ்வொரு தலைப்பின் கீழே தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகின்ற தேர்தலுக்கான அந்த இருமுனை போட்டி யாருக்கும் யாருக்கும் அப்படின்றத பார்ப்போம். தமிழ்நாட்டுல நடக்கிற எல்லா சிக்கல்களுக்குமே மிக முக்கியமான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அது மொழி இனம் சார்ந்த பிரச்சனை தான். ஆனா அதை நம்மளுக்கு தெரியப்படுத்தாம தொண்ணூறு சதவீதம் இருக்கின்ற தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றோம், நம்மை அடிமையாக வைத்துள்ளனர் திராவிடர்கள். அதுதான். அப்ப திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட பிறமொழியினர், அதுல மிக முக்கியமாக நான் போன காணொலியிலே சொல்லியிருந்த ஒரு குறிப்பிட்ட இனம், அவங்கதான் வந்து திராவிடம் அப்படின்னு ஏத்துக்கிட்டு தமிழர்களை ஏமாத்துறாங்க. இன்னொன்னு அடிமையாக இருக்கின்ற தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல் அடிப்படை நாதமே, சரிங்களா? அப்ப திராவிட குறியீடாக ஈவேராவை ஏற்றுக்கொண்ட திமுக, அனதர் திமுக, அதாவது அதிமுக, தவெக, இது மூணும். இன்னொன்னு தமிழ், தமிழர், தமிழ் மொழி, தமிழ் மொழியின் மீட்சி, தமிழர்களின் கலை, பண்பாடு, இலக்கிய வரலாறு எல்லாற்றையும் பேசுகின்ற புலியை, நல்லா கேட்டுக்கணும், புலியை குறியீடாக கொண்ட அண்ணன் சீமானின் தலைமையில் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி. அப்ப இந்த மூன்று கட்சிகளும் ஒரே கட்சிகள் தான், ஒரே சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவை தான், ஈவேராவை ஏற்றுக்கொண்டவை தான். ஈவேராவை எதிர்த்து அரசியல் செய்கின்ற புலியை முன்னிறுத்தி அரசியல் செய்கின்ற நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கு புலினா யாருன்னு தெரியும், தேசிய தலைவர் மேதகுவே தான். இப்ப இந்த இரண்டு கட்சிகளுக்கும் என்ன அந்த கோட்பாடு இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம எடுத்துக்க போறது அப்படின்றது எதை வைத்து தமிழ்நாட்டை நாம் முன்னேற்ற முடியும், இதுதான் கேள்வி, அடிப்படை கேள்வி இதுதான். இதற்கான பதில் என்ன அப்படின்னா, தமிழ் அயர தாழ்ந்தான் தமிழன், அவனே தமிழ் உயர தான் உயர்வான் தான் அப்படின்னு தேவநேய பாவாணர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, தமிழர்களின் வீழ்ச்சிக்கு காரணம் தமிழ் மொழி தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றதுதான். அததான் ஐயா சொல்றாங்க. எப்ப தமிழ் மொழி மீட்சி வருகின்றதோ, எப்ப தமிழ் மொழி மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டு மிக உயர்ந்த நிலைக்கு போகின்றதோ, அப்ப தமிழர்கள் மீட்சி பெறுவாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப முதல் தலைப்பை தமிழ் மொழி மீட்சி. இந்த தமிழ் மொழி மீட்சியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுக விட்டுருங்க, அவங்கள பத்தி ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா தமிழ் மொழி சாக கூடாதுன்னு தன் உடம்பை வருத்தி எண்ணெயை ஊத்திக்கிட்டு செத்தவங்க. அந்த தமிழர்களின் பிணத்தின் மீது அரியணை போட்டு ஏறி நிற்கின்ற திமுக இன்னைய வரைக்கும் தமிழ் மொழிக்கு ஒண்ணும் செய்யல.
அப்ப அவங்கள விட்டுருங்க. அனதர் திமுக, அதாவது அதிமுக, இதுல பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புரட்சி தமிழன் அப்படின்னு தனக்கு பட்டம் சூட்டி கொண்ட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமஸ்கிருதம் பாராளுமன்ற கட்டிடத்தில் இருக்கின்றது, தமிழ் மொழி எங்கே அப்படின்னு போட்டிருக்கணும். ஏன்னா அவங்க போட்டிருக்கிற பட்டம் புரட்சி தமிழன், புரட்சி சமஸ்கிருதன் கிடையாது. ஆனா புரட்சி தமிழன்னு போட்டுக்கிட்டு அதை பற்றி ஒரு வார்த்தை கூட வாய் திறக்காத ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மூணாவது நம்ம அண்ணன் விஜய். இப்ப விஜய் அண்ணனுக்கு வருவோம். விஜய் அண்ணன் தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கணும். ஆனா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சது மிகப்பெரிய துரோகம் தமிழ் இனத்திற்கு. ஏன்னா ஒருவர் தன் உடலை வருத்தி உயிர் இழந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சு, ஆனா அவரை அவர் இறந்ததை ஈகியத்தை கூட மறந்துட்டு தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைக்காம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா விஜய் அண்ணன் கட்சியில தமிழ் எங்க வாழ போகுது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு அடிப்படை கேள்வி வருது. ஆனா தமிழ்நாட்டுல கோயில்கள்ல தமிழ் தான் பாடப்படணும், தமிழ் தான் எங்களுக்கு எல்லாம், தமிழம் அப்படின்னே சொல்லி தமிழ் மொழியின் மீட்சிக்காக தினம் தினம் போராடி கொண்டிருக்கிற அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் மொழியை முன்னிறுத்துகின்றனர். அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் மொழி மீட்சி பெற வேண்டும் என்றால் இந்த திராவிட கட்சிகளும் ஈவேராவும் தேவையில்லை, நாம் தமிழர் கட்சி தான் தேவை. இதுல மிக முக்கியமாக ஈவேரா அவர்கள் தமிழ் மொழியை மிகவும் இழிவாக பேசியுள்ளார். வேலைக்காரி கிட்ட கூட பேசாத, அது ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு இருக்கார். ஏன் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு அவர் சொன்னார்னா, அவரே ஒரு காட்டு மிராண்டி, ஈவேரா ஒரு காட்டு மிராண்டி. அந்த காட்டு மிராண்டிக்கு தமிழ் மொழி தெரியாது, அதனாலதான் அவர் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னார். இப்ப இது வந்து நம்மளுக்கு நல்லா புரியுது. இப்ப அடுத்தது வாங்க, அடுத்தது ஆதி தமிழர் மீட்சி. இதுதான் ரொம்ப முக்கியம். மொழி மீட்சிக்கு பிறகு ஆதி தமிழர்களின் மீட்சி தான் ரொம்ப முக்கியம். இதை நான் வந்து ஏதோ சும்மா எல்லாம் சொல்லல, நிஜமாவே சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டுல தமிழ்நா தமிழ் இந்தியாவில இருக்கிற மாநிலங்களே மிகவும் பழமை வாய்ந்தது தமிழ் மொழியும் தமிழ்நாடும் தமிழர்களும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏத்துக்கிறோம். இத பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தமிழ் குடியிலேயே மிகவும் பழமையான குடி தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் குடியும் தான். பறையர் குடி தான் முதல்ல. பறையர் குடியில இருந்து தான் நம்ம எல்லாருமே வரோம். பறையர் குடி பதிமூன்று சதவீதம் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் எட்டு சதவீதம் இருக்காங்க. இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கும் அந்த குடிகளுக்கு என்ன மாதிரியான அங்கீகாரத்தை இந்த திராவிட கட்சிகள் கொடுத்து விட்டன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை நம்ம மீட்சி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம மிக முக்கியமான ஒரு இதை மீட்டுருவாக்கம் செய்யணும்னா அது ஆதி தமிழர்களின் மீட்சி. அப்ப அந்த ஆதி தமிழர்களின் மீட்சிக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, தவெகவும் சரி இது வரைக்கும் எதுவும் பேசினதில்லை. சொல்ல போனா இந்த ஆதி தமிழ் குடியான பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் திமுக ஒரு பெரும் ஏமாற்றத்தையும் பெரும் பிழையையும் பெரும் துரோகத்தையும் செஞ்சுச்சு. அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீடு. இப்ப இந்த அருந்ததிய மக்கள் மேல எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. ஏன்னா ஒடுக்கப்பட்டவர்கள் மொழி இனம்லாம் கிடையாது. ஆனா அதுலயும் மொழி இனம் பார்த்தது திமுக தான். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னது இதனாலதான். தமிழ்நாட்டில் நடக்கும் அனைத்து சிக்கல்களுக்கும் காரணம் மொழி இனம் சார்ந்ததுதான். அதனாலதான் அவங்க அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடா மூன்று சதவீதம் அறிவிச்சாங்க. ஐயா கருணாநிதி காலத்திலே அதை அறிவிச்சிட்டாங்க. ஐயா கருணாநிதி அவர்களை எண்ணி பார்த்து கொடுத்தாருன்னா எண்ணி பார்த்து கொடுக்கல. எண்ணி பார்க்காம எப்படி மூன்று சதவீதம் அவருக்கு தெரியும்னா யாருக்கும் பதில் கிடையாது. குத்து மதிப்பா அதை பறையர்கள் கிட்ட இருந்தும் தேவேந்திர குல வேளாளர்களின் உரிமைகளையும் எடுத்து புடுங்கி அதை கொண்டு போய் அருந்ததிய மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. சரி, கொடுத்துட்டாங்க, இப்ப சரி. ஆனா இதை பற்றி திமுக பேசாது. ஏன்னா இப்ப நாளைக்கு நினைக்கிறேன் ஒரு பாராட்டு கூட்டம் என்னமோ அருந்ததிய மக்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க. ஏன்னா அருந்ததிய மக்களின் வாக்குகள் அனைத்தும் திமுகவுக்கு போகணுன்றதுக்காக இந்த முன்னெடுப்பு. இதுல எனக்கு என்ன கேள்வினா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் ஒரு அருந்ததிய ஐயாவை வந்து அடிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா மூன்று சதம் இட இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பாராட்டு விழா, சரி போயிட்டு போறாங்க. இப்ப இந்த அருந்ததியர்களின் உள் ஒதுக்கீடை அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்ப அதை எதிர்த்தாங்க. ஆனா புரட்சி தமிழன் அப்படின்னு தனக்கு பட்டம் சூட்டி கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார். இது தமிழ் இனத்திற்கு அவர் செய்கின்ற பச்சை துரோகம். ஐயா ஸ்டாலின் வந்து பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் வந்து தன் இனத்திற்கு உண்மையாக இருக்கின்றார். ஆனா தமிழ் இனத்திற்கு புரட்சி தமிழன் அப்படின்னு பட்டம் போட்டுக்கொண்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இப்ப தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? இதுல என்ன நிலைப்பாடுன்னு எனக்கே தெரியல. முதல்ல விஜய் அண்ணனுக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடுன்னு என்னன்னு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. சத்தியமா சொல்ல எனக்கு தெரியலங்க. ஏன் சொல்றேன்னா, விஜய் அண்ணன் பாக்குறப்பெல்லாம் அவங்க யாரோ எழுதி குடுக்கிறத தட்டச்சு பண்ணி கொடுக்கறத உட்காந்து படிக்கிற மாதிரிதான் இருக்கே தவிர, அவங்க வந்து இந்த சினிமா நடிகர் அப்படின்றதுனால அவங்க வந்து ஏற்ற இறக்கங்களோட பேசுறாங்க. ஆனா அது உள்ளார இருந்து வரல, அதை பார்த்தாலே தெரியுது எல்லாத்துலயுமே போலித்தனம் இருக்கு. அப்ப அருந்ததியர் உள் ஒதுக்கீடுல விஜய் அண்ணன் நிலைப்பாடு என்னன்னு யாருக்குமே தெரியல. இதனாலதான் சொன்னேன், எனக்கு ஆஹ் நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்களா, அவங்கள எதிர்க்கிறது கூட சிக்கலே கிடையாது. ஆனா விஜய் அண்ணனை எதுக்குறப்ப எதை வச்சு எதுக்குறதுன்னே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த கட்சிக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு பஃபே மாதிரி ஒரு உணவகத்துக்கு போயிட்டு அங்க பிடிச்சதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடுற மாதிரி அந்த கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அருந்ததியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டுல பறையர் குல குடிகளும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எப்பேற்பட்ட ஒரு ஏமாற்று வேலையும் துரோகமும் நடந்திருக்குன்றத நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை ஏறி பேசினாங்க. மேடை ஏறி பேசினாங்க. அவங்க பண்ணது தப்புன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி வேலைக்கு அருந்ததியர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுகின்றது, எஸ்சின்னு போட்டு ஏன்னு போட்டிருக்கோம் அருந்ததியர்னு. அப்ப பறையர்களும் இவங்களும் என்னையா பண்ணுவாங்க? இது என்ன பறையர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் இந்த திராவிடர்கள் தான், அந்த ஈவேரா தான். அந்த ஈவேரா இருக்கிற வரைக்கும் பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் எழுச்சி பெற முடியாது. அப்ப அதுலயும் ஒரு ஏமாற்று வேலை. இதுல ரொம்ப முக்கியமானது ஒண்ணு என்ன இருக்கு இருக்கு அது என்ன தெரியுமா? அதாவது தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களுக்கும் ஆங்கிலேயர்கள் பஞ்சமர் நிலம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த பஞ்சமர் நிலத்தை கூட புடுங்கி வச்சிருக்கிறது இந்த திராவிடர்கள் தான். எதை வச்சு புடுங்கினாங்க?
ஈவேராவை முன்னிறுத்தினாங்க, ஈவேராவை குறியீட கொடுத்தாங்க, இவர் இல்லை என்றால் அப்படின்னு சொல்லி தமிழர்களை ஏமாற்றி ஈவேராவை வச்சுட்டு நிலங்களை எல்லாம் ஆங்கிலேயர்கள் கொடுத்த நிலங்களை பறையர்கள் கிட்ட இருந்து புடுங்கினாங்க. ஆங்கிலேயர்கள் கொடுத்த நிலங்களை தேவேந்திர குல வேளாளர்கிட்ட இருந்து புடுங்கினாங்க. புடுங்கி திராவிடர்கள் வைத்துக் கொண்டு ஆதி தமிழர்களின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமாக காரணம் இவர்கள் தான். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகள் இருக்கும் வரைக்கும் பறையர்கள் எழுச்சியும் தேவேந்திர குல எழுச்சியும் நீங்க பார்க்க முடியாது. இதுல தவெக கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கணும். ஏன் என்ன தெரியுமா, ஐயா எடப்பாடிக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. ஐயா எடப்பாடி பஞ்சம நிலத்தை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தான் முதலமைச்சர் ஆனா போதும்னு நினைக்கிறாங்களே தவிர இங்க இருக்கின்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது கிடையாது. தாவேக்காவை பொறுத்தவரைக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப இந்த நிலங்களை புடுங்கி வைத்திருக்கிறது தமிழ்நாட்டுல மிக பெரும்பான்மையானவர்கள் திராவிடர்கள் தான். திராவிடம் என்ற போர்வையில் ஈவேராவை முன்னிறுத்தி இந்த பிற மொழியினர் தேவேந்திர குல வேளாளர்களின் நிலங்களையும் பறையர்களின் நிலங்களையும் புடுங்கி வச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமா தாவேக்காலர் லாட்டரி சீட்டு வித்த தம்பி ஒருத்தர் இருக்காரு. லாட்டரி சீட்டு வித்தவரோட மருமகன் அவர்தான். அவரை ஒரு பெரிய பிம்பமா உருவாக்கி அம்பேத்கர் புக்க நூலை படிக்கிற மாதிரி அவர் உட்கார்ந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து வெளியில விட்டு அவர் வந்து அம்பேத்கரை பத்தி பேசுற மாதிரி இந்த விகடன் மேடை போட்டு கொடுத்தாங்க. விகடன் என்னைக்குமே தமிழர் இனத்திற்கு எதிரியா எதிரான ஒரு ஊடகம் தான். அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். அந்த தம்பியை பக்கத்துல வச்சுட்டு பஞ்சமர் நில மீட்பு பத்தி அண்ணன் விஜயால பேச முடியுமா? இதான் என்னோட கேள்வி. பேசவே முடியாது. ஏன் தெரியுமா? தம்பியை அங்க கொண்டு வந்து அவங்க தாவைக்கால வச்சதுக்கான காரணமே இந்த மாதிரி ஏதோ தமிழர்களுக்கு ஆதரவா திராவிடர்களுக்கு எதிராக நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த தம்பியை கொண்டு வந்து வச்சாங்க. பிம்பங்கள் ஒரு நாளும் நிலைக்காது, பிம்பங்கள் ஒரு நாளும் நிலைக்காது. விகடன் மேடை போட்டு உங்களை ஏத்தி பெரிய ஆளாயிட்டானா அந்த லாட்டரி பெரிய ஆளாயிடுவாரா? அவரை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பஞ்சம நிலைமைப்பை பத்தி விஜய் அண்ணன் பேசிடுவாங்களா? விஜய் அண்ணனை ஒரே ஒரு நேர்காணல்ல பஞ்சம நிலங்கள் மீட்கப்படும், யார் யார் வச்சிருக்காங்களோ அந்த நிலங்களை மீட்டு நாங்க பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் கொடுப்போம்னு சொல்ல சொல்லிடுங்க பார்ப்போம். சொல்ல விட மாட்டாங்க. அப்ப திமுக மறைமுகமாக இந்த தம்பி அங்க கொண்டு போய் வச்சு அந்த இடத்தை கட்டுப்படுத்துவாங்க கட்சிகளை. நீங்க நல்லா நினைச்சு பாருங்களேன், தவெக கட்சியில இருக்கிற மிக முக்கியமான மூன்று பொறுப்பாளர்கள் யார் யார்? ஒரு ஒண்ணு நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த், சரி அவங்களை விட்டுருங்க. இன்னொன்னு அந்த அரசியல் வியூக அமைப்பாளர், இன்னொன்னு நம்ம லாட்டரி சீட்டு தம்பி. இதுலயே தமிழ்நாட்டுலதான் பிறந்திருக்காங்க, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஆனா தமிழர்கள் யார் அப்படின்றத பாருங்க, யாருமே கிடையாது. அது இன்னொரு திமுக தான். நீங்க பாத்தீங்கன்னா திமுகவும் தமிழருக்கான கட்சி கிடையாது. அனதர் திமுகவான அதிமுகவும் தமிழர்களுக்கான உரிமைகளை பேசுவதில்லை. தவெக திமுகவின் டூ டாட் ஓ கட்சியும் தமிழருக்கான உரிமைகளை பேசுவதில்லை. அப்ப இந்த மூன்றுமே ஒரே சாக்கடையில் ஊறிய மட்டைகள் தான். இது என்ன அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. திமுக எல்லா கட்சியும் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது மிகவும் ஆபத்தானது. இதை பார்த்தாலே நம்மளால கணிக்க முடிகின்றது. அப்ப ஆதி தமிழர்கள் ஒருபோதும் இந்த திராவிட குறியீடு ஈவே ராமசாமி இருக்கிற வரைக்கும் அவர்களை மீட்சி பெற முடியாது. அப்ப தமிழ் தேசியம் என்ன சொல்ற, சீமான் என்ன சொல்றாங்க, பஞ்சமர் நில மீட்பு. ஏன் நிலத்தை இழந்த ஏதிரிகளா தமிழ்நாட்டில் தமிழர்கள் நாம் இருக்கின்றோம். அப்ப பஞ்சம நிலத்தை மீட்டு நாங்க கொடுப்போம்னு சொல்றாங்க. நிலமில்லாத பறையர்கள் கிட்ட அவங்க நிலங்களை நம்ம ஒப்படைக்கணும்ன்றாங்க. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒப்படைக்கணும்ன்றாங்க. இது தீர்வு காண்பது. அப்ப தமிழ் தேசியம் அப்படின்றது திராவிடத்திற்கு அப்படியே எதிர்ப்பா நின்று ஆதி தமிழர் மீட்சிய மீதி தமிழர் எழுச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அது முடிஞ்சிருச்சு. அப்ப மொழியில பார்த்தோம், ஆதி தமிழர் எழுச்சியில பார்த்தோம். இப்ப மூன்றாவதா நம்ம பார்க்க போறதுதான் ஈவேரா அப்படின்றவரோட குறியீடு. இதுல என்ன அப்படின்னா எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இவர் இல்லை என்றா அப்படின்னு திமுக சொல்லி ஈவேராக்கு பின்னாடி ஒரு கட்டமைப்பை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஏத்துக்கிறோம். அதிமுகவும் அதை தான் சொல்றாங்க. அவருக்கு வந்து என்னமோ பட்டம் கொடுக்கணும். என்ன பட்டம்? யுனெஸ்கோ விருதா? ஓ, யுனெஸ்கோ தான் ஏற்கனவே கொடுத்துட்டாங்களா? யாரோ அதிமுக இருக்க ஐயா ஒருத்தவங்க வந்து அவருக்கு ஏதோ ஒரு ரத்னா கொடுக்கணும் அப்படின்னாங்களாம். எனக்கு என்ன புரியல அப்படின்னா, தமிழ்நாட்டுல விஜயநகர படையெடுப்புக்கு பிறகுதான் தமிழர்களுக்கு அறிவு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? திமுக அதிமுக அப்படின்ற கட்சி தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் நாங்க இருக்கின்றோம். அங்கே இருந்து ஆந்திரால இருந்து வந்த ஈவேரா தான் தமிழர்களுக்கு தந்தை அப்படின்னா ஏன் தமிழர்களுக்கு குறியீடாக தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. அப்ப உலகத்திற்கு அறிவை கற்றுக் கொடுத்தது தமிழினம் அப்படின்னா அது பொய்யா? அப்ப உலகத்திற்கு தமிழை அறிவை கற்றுக் கொடுத்தது தமிழினமா இல்ல தமிழர்களுக்கு அறிவை கற்றுக் கொடுத்தது தெலுங்கினமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இது ஏன் நான் கேட்கிறேன்னா, ரொம்ப நாளா இவனை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை தெரியுமா? ஈவேரா வந்து ஒரு கன்னட பலிகா நாயுடு, கன்னட பலிகா நாயுடுன்னு. ஒரு ஜாதி ரெண்டு மொழியெல்லாம் பேச முடியாது. ஒரு ஜாதி ஒரு மொழி தான் பேச முடியும். ஈவேரோட வேற போய் பார்த்தோம்னா அவர் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர் இல்லை. ஏன்னா பலிகா நாயுடு அப்படின்ற சமூகம் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். முத முறையா அதை நான் சொல்றேன் இல்லையா? இப்ப நீங்க எப்படி நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதிகளிலிருந்து ஏகப்பட்ட பேர் மகாராஷ்டிராவுக்கு மும்பைக்கு போவாங்க தமிழர்கள். இப்ப அந்த சமூகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பச்சை தமிழர்கள். அவங்க மும்பையில போய் வணிகம் செய்யறதுனால அவங்க வந்து மராத்தியரா மாறிடுவாங்களா? மாட்டாங்க இல்லையா? ஒரு இடத்துல இருக்காங்க அந்த சமூகம் தமிழ்நாட்டுல, அவங்க மும்பைக்கு போறாங்க, அங்க வணிகம் செய்யறாங்க, ரொம்ப நாளா இருக்காங்க. என்னதான் அவங்க மராத்தி பேசினாலும் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு அவங்க ஜாதி என்ன அப்படின்னா அது ஒரு தமிழ் ஜாதியா தான் இருக்கும். அப்ப அவங்க எப்படி மராத்திய இதா மாறுவாங்க? அப்ப மாற முடியாது. அப்ப ஈவேரா நம்மளை நல்லா ஏமாத்துறாங்க. இதை எப்படி நீங்க சொல்லுவீங்க சான்றுகளோடனா? அந்த சான்றை தான் நான் இப்ப உங்களுக்கு காமிக்க போறேன். எட்கர் தஸ்டன் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் எழுதின Caste and Tribes of Southern India volume one A N B அப்படின்ற இந்த நூல்ல பக்கம் நூத்தி முப்பத்தி நாலுல பலிகா நாயுடு பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஐயா ஈவேரா அவர்களே சொல்றாங்க, நான் நாம வந்து என்ன தாய்மொழி அப்படின்னா நாம என்ன ஜாதியில பிறக்கிறோமோ அதை வச்சுதான் அப்படின்னு ஈவேரா சொன்னாங்க. அதனாலதான் எல்லார்ட்டையும் ஜாதி கேட்டாங்க, யாரு தமிழர், யாரு தெலுங்கர், யாரு கன்னடர் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஈவேரா பண்ண வேலை இது. நம்ம ஐயா துரைமுருகன் இதை சொல்லிட்டாங்க நம்ம கிட்ட. அப்ப இந்த பலிகா நாயுடு அப்படின்ற சமூகம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் எட்கர் தஸ்டன் எழுதியிருக்காரு. அப்ப தெலுங்கை ஆந்திராவை பொறுமையாக கொண்டவங்க கர்நாடகால போய் கொஞ்ச நாள் வாழ்றாங்க, அதனால கன்னடம் பேசுறாங்க. உடனே ஒரு கன்னட பலிகா நாயுடு எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. ஏன் தெரியுமா இதை நான் சொல்றேன்? நம்ம திராவிட திருவாளர்கள் இருக்காங்களே, பெரியார் அப்படின்னு தமிழ்நாட்டுல ஒரு திரைப்படத்தை வெளியிட்டாங்க. அந்த திரைப்படத்தை ஆந்திரால போய் வெளியிடுறப்ப ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு வெளியிட்டு பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறைய ஸ்டாலின் தலைமை தாங்கி மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இருக்காங்க, தெலுங்கு திரையுலகத்துல இருக்கவங்களாம் இருக்காங்க. அப்ப அதுல அவ்வளவு பெருமிதம். அந்த பெருமிதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இவங்க நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு. ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சுலபமா சொல்றேன் பாருங்க. ஈவேரா ஈவேராவோட சிலைகளை ஏன் தமிழ்நாட்டுல வச்சாங்கன்னா, திருமலை நாயக்கர் சிலையை வச்சா நம்ம கண்டுபிடிச்சிருவோம், இவனுக்கு ஏமாத்துறானுங்க நம்மள அப்படின்னு. அப்ப ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களோட சிலைகளை எல்லா இடத்துலயும் வைக்கிறாங்க. ஆனா அவருக்கு ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேர் வைக்காம பெரியார் அப்படின்னு வச்சு வச்சுட்டாங்க. இதுதான் நம்ம ஏமாந்துட்டோம். உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேனே, தமிழ்நாட்டுல அறிவியல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தமிழர்களோட அறிவியல் கோயில்களில் இருக்கின்றது. ஒண்ணு இல்ல, விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு பாடலுங்க. அந்த பாடலை விநாயகர் அகவலை பாடியது ஔவையார். ஔவையார் பாடிய அந்த விநாயகர் அகவலை நீங்க போய் படிச்சு பாத்தீங்கன்னா, முதல்லலாம் அவங்க வந்து விநாயகரை பற்றி விவரிச்சு சொல்லுவாங்க, தமிழ் மொழியில தான் இருக்கும் அந்த பாடல். ஆனா நடுப்புற இருக்கிற சில பா பாடல் வரிகளை நீங்க படிக்கிறப்ப எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு அந்த பாடல் அப்படின்னு உங்களுக்கு புரியும். மிக முக்கியமாக இந்த உடலை பற்றியும் இந்த மூச்சையை பற்றியும், இந்த உடல் இருக்கின்ற பாம்புகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, அந்த மூச்சு அப்படியே அந்த சக்கரங்கள் அது எப்படி மேலே எழும்பி எழும்பி வரும் அப்படின்றத அவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க. அப்ப ஒரு தமிழ் பாடல் அது சாமி பாட்டு தான். அந்த சாமி பாட்டுல இருக்கிற அறிவியலை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அந்த பாடல் நீங்க பாடினீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நீங்க போய் படிச்சு பாருங்க நான் சொல்றது. அப்ப அவ்வளவு அறிவியல் இருக்கு திருமந்திரத்துல, அவ்வளவு அறிவியல் இருக்கு. திருமூலர் எழுதின திருமந்திரத்தை தவிர ஒரு நூல் வேணுமா நமக்கு? அப்ப அதெல்லாம் எங்க போச்சு? அதெல்லாம் அறிவியல் கிடையாதா? ஈவேரா வந்துதான் எழுதினாரா? ஈவேரா என்ன தொல்காப்பியம் எழுதினாரா? ஈவேரா என்ன திருமுறைகள் எழுதினாரா? ஈவேரா என்ன திருமந்திரம் எழுதினாரா? தமிழை வேலைக்காரியோட பேசாதன்னு சொன்ன ஒரு ஆளு, தமிழை வேலைக்காரியோட பேசாத தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னவர், அவருக்கு வந்து தமிழ்நாட்டுல எப்படி நம்ம குறியீடு அவரை நம்ம ஏத்துக்க முடியும்? திமுகவோ அதிமுகவும் நமக்கு துரோகம் பண்ணதான் நினைக்கல. ஏன்னா அந்த ரெண்டு கட்சியுமே ஈவேராவை வச்சு வேணும்னே தான் பண்றாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம்னு அண்ணன் ஆரம்பிச்சுட்டு, விஜய் அண்ணன் ஆரம்பிச்சுட்டு அந்த ஈவேரா குறியீடா என்னைக்கு தூக்குனாங்களோ அன்னைக்கே அவங்க முடிச்சுட்டாங்க. அதான் உண்மை. இப்ப இதுல நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, என் பொண்ணு தளபதி விஜய் தளபதி விஜய் அப்படின்னு அவங்க படங்களை தான் பாப்பா. அவ சொல்லுவா அடிக்கடி தளபதி விஜய் என்ன பண்ண? நான் சொன்னேன், அவருக்கு தளபதி விஜய் இல்லடா, அந்த அண்ணன் பேரு விஜய், அவ்வளவுதான். நீ வந்து ரசிகை இருக்கே சரி இருந்துட்டு போ. ஆனா நான் அவர்கிட்ட அடிக்கடி சொல்றது ஒண்ணுதான், விஜய் அண்ணன் ஒரு என்டர்டெய்னர், அவரு சினிமாக்காரங்க, நம்ம பாக்குறோம் திரைப்படத்தை, அவ்வளவுதான். ஆனா தமிழ் மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடை இன்று காப்பாற்றி கொண்டிருப்பது நம்ம அண்ணன் சீமான் தான் அப்படின்னு எங்க அண்ணன் புகைப்படத்தை நான் என் அறையில வச்சிருப்பேன். என் மகள் வந்து கேட்பா, உங்க சொந்த அண்ணனா, உங்க சொந்த அண்ணனா, உங்க சொந்த அண்ணனா, ஆமான்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்ப நான் அவர்கிட்ட சொல்லுவேன், இவங்க தான் நமக்கு தலைமை ஏற்று தமிழ்நாட்டை வழி நடத்த வேண்டும். இந்த என்டர்டைனர் கிடையாது. என்டர்டைனரை வச்சுட்டு நம்ம வந்து அவர் வந்து திரையுலகத்துலதான் வச்சிருக்கணுமே தவிர அவர் வந்து நாட்டை ஆள்வதற்கெல்லாம் நம்மளுக்கு அவருக்கு வழி கொடுக்க கூடாது அப்படின்னு அடிக்கடி என் பொண்ணுகிட்டே சொல்லுவேன். அவளுக்கு ஏழு வயது தான் இருந்தாலும் அரசியல் அவங்களுக்கு கற்பிக்கப்படும். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கணும் சிறு வயதிலே யார் நடிகர் யார் தலைவர் அப்படின்றத. அப்ப ஈவேராவை குறியீடாக கொண்டு திமுக ஆட்சி செய்கின்றது, ஈவேராவை குறியீடாக கொண்டு அதிமுக ஆட்சி செய்கின்றது. திரும்ப ஈவேராவை கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி வரணும்னா இந்த மூன்று கட்சிகளுக்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது அப்படின்றத நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்ப அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி செஞ்சப்ப சொன்னாங்க, ஆஹ் நான் வந்து ஆட்சிக்கு வந்தோன்னே மணல் கடத்தல் பண்றவங்களெல்லாம் நான் வந்து உள்ளார பிடிச்சி போடுவேன், குண்டாஸ் போடுவேன் அப்படின்னாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, என்ன தெரியுமா ஆச்சு? மணல் கடத்தல்காரர்கள் அம்மையார் ஜெயலலிதாவை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காசு வந்துருச்சு. அதே மாதிரிதான் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் அவங்க சொல்றாங்க நோ ட்ரக்ஸ் அப்படின்ட்டு. ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலும் இது வரும், ஒருவேளை வந்துட்டாங்கன்னா. ஏன்னா காசு கொடுத்தா திராவிட கட்சிகள் என்ன வேணாலும் தமிழ்நாட்டுல செய்து கொள்ளலாம் அப்படின்றத ஒரு ஐம்பது அறுபது வருடங்களா நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அதை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா தூய தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழர்களுக்கான தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி மன்னன் சீமானு. நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்தின் மிக பழமையான ஒரு இனம் தமிழினம். அதுல மிக பழமையான ஒரு மன்னர்கள் பாண்டியர்கள். பாண்டியர்களுக்கு தமிழ்நாட்டில் சிலையே இல்லைங்க. உங்களுக்கு நம்ப முடிகின்றதா? பாண்டியர்களுக்கு தமிழ்நாட்டில் சிலை இல்லாமல் அங்கு திருமலை நாயக்கருக்கு மதுரையில சிலை இருக்கு, ஆனா பாண்டியர்களுக்கு இல்லைன்னா இதெல்லாம் எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். இந்த வேலையை செய்யறவங்களை திராவிடர்கள் அப்படின்னு தங்களை கூறிக்கொள்கின்றாங்க. தமிழ்நாட்டுல தன்னை தமிழன் என்று கூறிக்கொள்ளுகின்ற பச்சை தமிழன் என்று கூறுகின்ற அண்ணன் விஜய் அவர்கள் ஈவேராவை குறியீடாக கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்னா அதிமுக திமுக விட அண்ணன் விஜய் மிகப்பெரிய துரோகி. அவங்களுக்கு தெரியுறாங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு தெரியுறாங்க. அவங்க ஒரு ஒரு அவங்க எடுத்த போய் கட்சி ஆரம்பிச்சே சொல்லுவோம், தமிழ்நாடு வெற்றி கழகம்னு கொண்டு வரணும். இங்க ஈவேராக்கு வேலை இல்லை, இங்க தமிழ் தேசியவாதிகளுக்கும் தமிழுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும், தமிழர்கள் அடையாளங்கள்லாம் தமிழ்நாட்டில் நிறுவப்படும். அப்ப நம்ம அடிமையா இருக்கோம் ஐநூறு வருஷமா. நம்ம இன்னும் அடிமையாக்கிறதுக்கு ஒரு திராவிட கட்சி தமிழக வெற்றி கழகம், அது திமுக டூடாட்டோ, அந்த கட்சி எதுக்குங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க பாருங்க, மும்முனை போட்டின்றார் ஒரு நேர்மையாளர், ஊடகவியலாளர், நேர்மையாளர் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எவ்வளவு வேணாலும் அதிமுக ஆதரிங்க, அது உங்களோட விருப்பம். திமுக ஆதரிங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா எட்டு சதவீதம் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இப்படி ஒரு கட்சி வந்திருக்கு, நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி மன்னன் சீமானும் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சிருக்கோம் அப்படின்னா எங்களை புறக்கணிக்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தாக படுகின்றார்கள் நீங்க பாருங்க. அப்ப நேர்மை அப்படின்றத ஒரு நொடியில உடஞ்சு போச்சுங்க. எப்ப நாங்க எங்களை புறக்கணித்து விட்டு மும்முனை போட்டின்னு அவர் குணசேகரன் சொல்லிட்டு போறாரு. குணசேகரன் தன் இனத்துக்கு உரிமையாக உண்மையாக இருக்கின்றார். ஆனா இந்த ஊடகவியலாளர் நேர்மையா இருக்குன்னு யூடியூப் நடத்திட்டு இருக்காங்களே ஒரு அண்ணன், அவங்கள எங்க நேர்மை இருக்கு? அவ்வளவுதான் போச்சு. அவங்கள முகத்திரைகள் கிழிகின்றது. எப்ப யூடியூப கமர்ஷியலா ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை வச்சு நடத்துறாங்களோ அப்ப காசு தேவைப்படும். அப்ப ஏதோ ஒரு கட்சி கிட்ட அவங்க கட்டுப்படுத்தப்படுறாங்க. இப்ப எனக்கெல்லாம் அந்த சிக்கல் கிடையாது. அதனாலதான் சொல்றேன், காசே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்த்தா கூட பரவாயில்ல, நம்ம உண்மையை நேர்மையா இருந்து நம்ம கருத்தியல் எடுத்து வைப்போம் அப்படின்ட்டு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது, ஈவேராவை குறியீடாக கொண்டு திமுக, அனதர் திமுக, தவெக புலியை குறியீடாக கொண்டு தாய் தாய் புலியான அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும். அப்ப தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் இருக்கின்ற தமிழர்கள் ஈவேராவை ஆதரிச்சு விஜயநகர படையெடுப்பிற்கு பிறகுதான் தமிழர்களுக்கு அறிவுன்னு சொல்ல போறோமா? இல்லை, தமிழ் மொழி உலகிற்கு அறிவை கற்றுக் கொடுத்த மொழி அப்படின்னு சொல்லுகின்ற நாம் தமிழர் கட்சி வாக்களிக்க போறோமா அப்படின்ற கேள்வி நான் உங்களிடமே விட்டு விடுகின்றேன். உறுதியா இந்த கேள்வி கேட்கணும், உறுதியா இந்த கேள்வி கேட்கணும். அப்ப தெலுங்கர்களின் படையெடுப்பிற்கு பிறகுதான் தமிழர்களுக்கு அறிவு அப்படின்னு நீங்க இந்த மூன்று கட்சிகளும் கேட்குதான் இந்த கேள்வியை வச்சாலே தமிழர்களுக்கு விழிப்புணர்வு வரும். சரிங்க, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க இதை நீங்க மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.